ஹாய், நான் ஜெய்தஸ். நிரஞ்சன் பாரதி சார் எங்களுக்கு நிறையா புது வார்த்தைகள் ரீட் பண்ண சொல்லி தந்தாங்க. ஆஹ் எ- என்னோட ப்ரொனன்சியேஷனை ரெக்டிஃபை பண்ணி தந்தாங்க. அதனால் இப்போ எனக்கு ஸ்கூல் ஸ்கூல் போனோன்னா எனக்கு தமிழ் சப்ஜெக்ட் அப்போ ரொம்ப ஈஸியாக இருக்குது. Thank you sir.
வணக்கம், என் பேர் சாதிகா ஸ்ரீ. நான் ஐயா கிட்ட ஒன் மந்த் பிள்ளை தமிழ் கிளாஸ் ஜாயின் பண்ணேன். எனக்கு அதில் ஐயா திருக்குறள், அஹ், சித்திரக்கவி, அறநெறிச்சாரம், மூதுரை, அஹ், நீதி இலக்கியங்கள், பக்தி இலக்கியங்கள், கணக்கதிகாரம் இது எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. மேக்ஸில் மேக்ஸ் தான் கற்றுக்க முடியும், சயின்ஸில் சயின்ஸ் தான் கற்றுக்க முடியும், ஆனால் தமிழில் இது எல்லாத்தையும் கற்றுக்க முடியும் அப்படிங்கிறதையும் ஐயா சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு இதில் இந்த கிளாஸில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடம் பக்தி இலக்கியமாக இருந்தது. தமிழ் வார்த்தைகளை வச்சு விளையாடவும் ஐயா சொல்லி கொடுத்தாங்க. ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். பேசா பொருளை பேச நான் துணிந்தேன், கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன். மண் மீது வாழும் மக்கள், பறவைகள், விலங்குகள், பூச்சிகள், புற்பூண்டு மரங்கள் யாவும் என் வினையால் இடும்பை தீர்ந்தே இன்புற்று அன்புடன் இணங்கி வாழ்ந்திடவே செய்தல் வேண்டும் தேவதேவா என்னும் இந்த பாடலை நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு காரணமா இருந்ததும் மைத்தமிழ் குருவோட கோர்ஸ் தான். இதை நடத்தியவர் நிரஞ்சன் பாரதி ஐயா. தமிழ் வர்ணனை அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே கம்பராமாயணம், கூடற்பல்லு மற்றும் இன்னும் சில இலக்கியங்கள்ல இருக்க பாடல்களை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படியெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் இயற்கைய இயற்கையை வர்ணிச்சிருக்காங்க அப்படின்னு. பக்தி இலக்கியங்கள் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே தேவாரம் என்னும் இன்னும் சில பாடல்கள்ல இருந்து எப்படியெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் இறைவனை பக்தி செஞ்சிருக்காங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். கணக்கதிகாரம் அப்படிங்கிற ஒரு இலக்கியத்துல உள்ள ஒரு பாடல்ல நம்முடைய முன்னோர்கள் எப்படி பலாப்பழத்திற்குள்ள இருக்கும் சுளைகள் எத்தனை என்று கண்டுபிடிச்சாங்கிறத நான் கத்துக்கிட்டேன். திருக்குறள், நாலடியார் என்னும் சில நீதி இலக்கியங்கள்ல உள்ள பாடல்களை பத்தியும் அதுல இருக்க அறத்தை பத்தியும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் பல தமிழ் இலக்கியங்களை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுல நாங்க சில தமிழ் வார்த்தை விளையாட்டுகளையும் விளையாடணும். தமிழ் என்னும் பெருங்கடல்ல இருக்க சில துளிகளை நான் அனுபவிக்கிறதுக்கு காரணமா இருந்ததே இந்த my Tamil Guru course தான். நன்றி.
வணக்கம், என் பெயர் அஞ்சனா. நான் நிரஞ்சன் பாரதி ஐயா நடத்துகிற Aana Aavanna எழுது Course அட்டென்ட் பண்ணேன்.
அந்த Course ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் தமிழை படிக்க கற்றுண்டோம், எழுத கற்றுண்டோம், எழுத்து கூட்டி படிக்க கற்றுண்டோம். தமிழ் தமிழில் நாங்கள் எழுத்துக்களுக்கு ரூல்ஸ்லாம் இருந்தது, அதெல்லாம் நாங்கள் படித்தோம். இந்த கிளாஸ் ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஏன்னா சார் லெசன் மூலமாக கற்றுக் கொடுக்கல, விளையாட்டு மூலமாக, கேம்ஸ் மூலமாக கற்றுக் கொடுத்தாரு. அதான் கிளாஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. தமிழை நாங்கள் நிறையா கற்றுண்டோம். ஏன்னா நான் இருக்க இடம்ல தமிழ் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இப்போ எங்களுக்கு எனக்கு ரொம்ப தெ தெரிய வந்தது தமிழில். நான் பாட்டும் கற்றுக்கிறேன். இப்போ நான் நான் நிறையா நான் தமிழை படிக்க வருது நான் நல்லா. இப்போ நான் பாட்டு கற்றுக்கும் போது எங்கள் டீச்சர் புதுசாக நடத்துகிறாங்க. நான் தமிழே நான் எழுதி தமிழே நான் படிக்கிறேன். இப்போ பாட்டெலாம் நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது கிளாஸு. ஏன்னா ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா சொன்னார், நீங்கள் தமிழ் கிளாஸ் அட்டன் பண்ண போகிறீங்கன்னு. நாங்கள் நினச்சோம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினச்சோம், போரிங்காக இருக்கும்னு நினச்சோம். ஆனால் ஃபஸ்ட்டு கிளாஸ் அட்டன் அட்டன் பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம் வந்தது, நல்லா இருக்கே கிளாஸ், ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஸோ நாங்கள் எவ்ரிடே நாங்கள் வெயிட் பண்ணுவோம், தமிழ் கிளாஸ் அட்டன் பண்ணணும், தமிழ் கிளாஸ் அட்டன் பண்ணணும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். என்ன ஆசை என்னென்னா, நான் நிரஞ்சன் பாரதி ஐயா கிட்ட நிறையா கத் தமிழ் கற்றுக்கணுன்னு, இன்னும் நிறையா கோர்சஸ் இருந்ததுன்னா அட்டன் பண்ணணும் ஆசை இருக்குது. கிளாஸ் ரொம்ப நல்லா இருந்தது, நான் என்ஜாய் பண்ணேன், நிறையா கற்றுண்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. நன்றி.